நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக மன்ற கூட்டத்தில் அதன் பெருந்தலைவர் வடிவேலு தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுகுமார் அவர்களே, ஆருண் அவர்களே, மனோகரன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நெமிலி ஊராட்சி
பல லட்சம் மாணவர்கள் இந்த சிறப்பான திட்டத்தை பயன்பெறுகின்ற வகையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த திட்டம் முதல் முதலாக.
விநாயகம் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, தனலட்சுமி அசோக்குமார் அவர்களே, சரஸ்வதி பார்த்திபன் அவர்களே, சுகந்தி சிவராசன் அவர்களே, மணிமேகலை வெங்கடேசன் அவர்களே,
பல லட்சம் மாணவர்கள் இந்த சிறப்பான திட்டத்தை பயன்பெறுகின்ற வகையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த திட்டம் முதல் முதலாக ஊடகங்கள் வாயிலாக பார்த்துருக்கிறோம். அத்தகைய ஒரு சிறப்பான திட்டம் தான் இந்த காலேஜ் சைக்கிள் திட்டம். அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறையில் கிட்டத்தட்ட 18 வகையான நலத்திட்ட உதவி பொருட்களை பாடப்புத்தகம் முதற்கொண்டு மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி முதற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து.